மனித இன மீளாக்கத்துக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய விந்து, அது எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, எங்கேருந்து வெளிப்படுது அப்படிங்கிறது இன்றைய சூழ்நிலையில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இது குறித்து மக்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தது? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறங்கின குரானில் அன்னைக்கு அறிவியல் என்ன தெரிஞ்சிருந்ததோ அதை விட அதிகமாக இன்னைக்கு தெரிகிற அறிவியல் கருத்துக்களையும் கூட குரானில் வந்து சொல்லியிருக்குது. அது எப்படி சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக எழுப்பப்படுது. இஸ்லாம் கற்பனை கோட்டை இந்த தொடரினுடைய பதினெட்டாவது பகுதியாக நம்ம இன்னைக்கு பார்க்குறது விந்து குறித்த விந்தைகள். அதுதான் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், அதனால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை தயங்காமல் மறந்துடாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நம்ம தொடர் உரையாடலுக்கு அதை எடுத்துக்கொண்டு போகலாம். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இஸ்லாம் கற்பனை கோட்டை அப்படிங்கிற தொடரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் அதில் அடுத்த பகுதியான விந்து குறித்த குரானுடைய விந்தையான வசனங்கள், அதைத்தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விந்து குறித்த வசனங்கள் பற்றி ஒரு விவாதம் ஒன்று நடந்தது. அந்த விவாதத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையோ இல்லை உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியையோ கமாண்டில் குறிப்பிட்டீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து அவங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த விவாதம் அப்படிங்கிறது இந்த பகுதியை கூடுதல் தகவல்களோட எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை குறிப்பிடுறேன். இனி நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். விந்து வெளிப்படுற இடம் அல்லது உருவாகிற இடம் அது குறித்து இன்னைக்கு வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட குரான், அதில் விந்து எங்கேருந்து உற்பத்தி ஆகுது இல்லை எங்கேருந்து வெளிப்படுது அப்படிங்கிறது தவறாக குறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் என்ன புரிதல் மக்களுக்கு இருந்ததோ அந்த அடிப்படையில் தான் அது எழுதப்பட்டிருக்க முடியும். அதனால் அது ஒரு பெரிய பிழை ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த குரான் வசனங்களை வச்சுக்கிட்டு குரான் சொல்கிறது தான் சரி, இன்றைய அறிவியல் சொல்கிறது வந்து தவறு அப்படின்னு யாரும் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்கள நம்ம பொருட்படுத்த வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மதமும் தெரியாது, அறிவியலும் தெரியாது. அதனால் அவங்கள ஒதுக்கி தள்ளிடலாம். ஆனால் குரானும் சரியாக தான் சொல்லியிருக்குது, இன்னைக்கு சொல்லப்படுற அறிவியலும் அதைத்தான் மெய்ப்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்கள்ட்ட நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க அவங்களுடைய சலவை செய்யப்பட்ட கருவை நமக்குள்ள திணிக்க முயல்றாங்க அப்படிங்கிறது அதனுடைய பொருளாகும். அதனால தான் அவங்கள்ட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்க, விந்து குறித்து, விந்து வெளியாகிற இடம் குறித்து குரான்ல அப்படி என்னதான் சொல்லியிருக்குது? குரான்ல எண்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஏழாவது வசனம் அது என்ன சொல்லுது அப்படின்னா, முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புக்கும் இடையிலிருந்து அது வெளியாகிறது. அதுதான் அந்த குரான் வசனத்துடைய தமிழாக்கம். இந்த வசனம்தான் மிகப்பெரிய அறிவியல் உண்மையை உள்ளடக்கி இருக்குது அப்படிங்கிறது மதவாதிகளுடைய பேச்சு. முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புகளுக்கும் இடையில் அப்படிங்கிறது என்ன இடம்? அது அது ஒரு உறுப்பா, இல்லை சில உறுப்புகள் சேர்ந்த ஒரு பகுதியா? எதை குறிப்பிடுது அப்படின்னா அந்த வசனத்திலிருந்து அதுக்கு விளக்கம் எதுவும் நமக்கு கிடைக்காது. இது குரான் காலத்தில் இருந்த தெரிஞ்சிருந்த உண்மைக்கு மாறான இன்றைய அறிவியல் விளக்கத்தோட ஒத்து போகிற ஒரு கூற்றா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பணும்னு வச்சுங்க. அது அப்படிலாம் இல்லைங்க. அன்றைய காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்ததோ அதைத்தான் குரான் வந்து வெளிப்படுத்தியிருக்கு. ஏன்னா அதுக்கு சில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே கிரேக்க அறிவியல் உண்மைகள் பொதுவாக எல்லாத்தையும் வந்து பரவி இருந்தது. அந்த நேரத்தில் பரவலாக இருந்த கிரேக்க புரிதல் என்ன அப்படின்னா, வயத்துக்குள்ள முதுகு பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து வேகமாக அது வெளியே வருது அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தினுடைய புரிதல். அந்த புரிதலை தான் குரான் வந்து முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புக்கும் இடையில அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவாக குறிப்பிடுது. இதில் அந்த நேரத்தில் புரிதலில் இருந்த விஷயத்துக்கு மாறான செய்தி ஏதாவது இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா ஒருவேளை அப்படி மாறான செய்தி எதுவும் இருந்தது அப்படின்னா அதில் அவங்க விளக்கம் கேட்டிருப்பாங்க, அதுக்கு நபி விளக்கம் சொல்லியிருப்பார். அப்படியான பதிவு எதுவும் ஹதீஸில் இல்லை. அதனால் இது அந்த நேரத்து மக்களுடைய அந்த நம்பிக்கையை தான் குறிப்பிடுது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இதை எப்படி இன்னைக்கு அறிவியலோட பொருத்துறாங்க அப்படின்னா, இன்னைக்கு விந்து வந்து விரைப்பையிலிருந்து உருவாகுது அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் குரான் வந்து உருவான இடத்த பற்றி சொல்லவே இல்லை, வெளிப்படுது அப்படின்னு தான் சொல்லுது. அப்போ இது ஏன் முதுகெலும்புக்கும் விலா எலும்புக்கும் இடையில அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்லணும் அப்படின்னா, விந்து விதைப்பையிலிருந்து வெளிவந்தாலும் அது கொஞ்சம் மேலே ஏறி வேற சில சுரப்புகளோடு சேர்ந்து விந்து பையில சேகரமாகி விந்து பையிலிருந்து வெளிவருது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனால விதைப்பையிலிருந்து அது வெளிவந்த உருவானதா இருந்தாலுமே கூட அது மேலே ஏறி விலா எலும்புக்கு பக்கத்திலிருந்து வெளிவருது, அதனால தான் குரான் அப்படி சொல்லுது. அப்ப அன்னைக்கு இது யாருக்காவது தெரியுமா? ஆனாலும் அப்படி யாருக்குமே தெரியாத உண்மையை குரான் சொல்லியிருக்குது, அதனால தான் இது இறைவனுடைய வாக்கு, ஒரு மனிதர் சொன்னதில்லை அப்படிங்கிறது அந்த மதவாதிகளோட விளக்கம். ஆனால் இது சரியா அப்படின்னா அது அப்படி சரின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா விந்து வேற சில சுரப்பிகளோட சேர்ந்து வெளிவந்தாலுமே கூட உற்பத்தி ஆகிற இடம் வெளிப்படுற இடம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா உற்பத்தி ஆகிற இடம் விதைப்பை, வெளிப்படுற இடம் குறி அல்லது விந்துப்பை. இப்போ இந்த ரெண்டுமே முதுகெலும்புக்கும் விலா எலும்புக்கும் இடையில இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை அப்படிங்கிறது தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா விதைப்பையில் உருவாகிற விந்து கொஞ்சம் மேலே ஏறி செமினல் வெசிக்கிள்ஸ் அப்படிங்கிற சுரப்புகளோட இணைஞ்சு வெளிப்படுது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அது முதுகெலும்புக்கும் விலா எலும்புக்கும் இடையில இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. விலா எலும்பினுடைய கடைசி பகுதி, இன்னும் சொல்ல போனால் அடிவயிற்றுல ஆண்குறி இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் மேலே, இதை முதுகெலும்பு விலா எலும்பு ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா விலா எலும்புகளுடைய கடைசி விலா எலும்புக்கும் கீழே தான் அது இருக்குது. அப்போ குரானுடைய கூற்று தவறானது அப்படிங்கிறது வெளிப்படை. ஆனால் இன்றைய அறிவியலை குரான் பேசுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏதோ அறிவியல் உண்மைகளை அன்னைக்கே பேசிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உருவகத்தை கொண்டு வர்றாங்க. சரி, அந்த வசனத்துக்கு முதுகெலும்புக்கும் விலா எலும்புக்கும் இடையில அப்படிங்கிறது மட்டும்தான் பொருளா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பல மொழிபெயர்ப்புகள் வேற வேற இடங்களை வந்து குறிப்பிடுது. சில மொழிபெயர்ப்புகளை நம்ம பார்க்கலாம். இல்லை யூசுப் அலி மொழிபெயர்ப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா between the backbone and the ribs அப்படிங்கிறது இது Yusuf Ali. Between the loins and the ribs இது Pickthall. Between the loins and the breast bones இது அல்பெரி. இன்னும் ஆசாத் அப்படிங்கிறவர் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாகவே மொழிபெயர்த்திருக்கிறார். Between the loins of man and the pelvic arch of the woman இது ஆசாத்தினுடைய மொழிபெயர்ப்பு. முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புகளுக்கும் இடையிலிருந்து அப்படிங்கிறது ஜான் ட்ரஸ்டோட மொழிபெயர்ப்பு. இப்போ எல்லாத்துக்கும் கடைசியில் வெளிவந்த பிஜேனுடைய மொழிபெயர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது முதுகந்தண்டிற்கும் முன்பகுதிக்கும் இடையிலிருந்து அப்படிங்கிறது பிஜேனுடைய மொழிபெயர்ப்பு. இப்போ இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற பெரும்பாலான மொழிபெயர்ப்புகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பெரும்பாலான மொழிபெயர்ப்பாளர்கள் முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புக்கும் இடையில அப்படின்னு தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சில மொழிபெயர்ப்பாளர்கள் மட்டும் அதிலிருந்து கொஞ்சம் மாறுபடுறாங்க. சிலர் வந்து முதுகந்தண்டுக்கும் மார்பெலும்புக்கும் அப்படிங்கிற மாதிரி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சிலர் வந்து ஆணோட முதுகெலும்புக்கும் பெண்ணோட விலா எலும்புக்கும் அப்படிங்கிற மாதிரியான மொழிபெயர்ப்புகளை செஞ்சுருக்கிறாங்க. கடைசியாக வந்த பிஜே முதுகந்தண்டிற்கும் முன்பகுதிக்கும் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறார். சரி, இப்படி பல மாதிரியான மொழிபெயர்ப்புகள் இருந்தாலும் இதில் எது சரின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதில் ரெண்டு விதமான பொருளுக்கு தான் நம்ம வர முடியும். ஒன்று, குரான்ல இருக்கிற அந்த வசனம் சுட்டுகிற விஷயம் வந்து தப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி பல விதமான மொழிபெயர்ப்புகளை செய்கிற அளவுக்கு அந்த வசனம் வந்து ரொம்ப குழப்பமான விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் உண்மை, எது அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னும் சிலர் வந்து இதுக்கு வேற மாதிரியான விளக்கங்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம விந்து இருக்குது அப்படின்னா அந்த விந்துல அஞ்சு சதவீத பங்கு தான் விதைப்பையோடது, மிச்ச தொண்ணூற்றி அஞ்சு சதவீத பங்கு வந்து செமினல் வெசிக்கிலிருந்து சுரக்கிற திரவங்களும் புராஸ்டேட் சுரப்பிகள் அதிலிருந்து கலக்கிற திரவங்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத பங்கை வந்து வகிக்குது. அப்போ விந்து அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் விதைப்பைக்கு மேலே உள்ள இடத்துல இருந்து வெளிவர்ற திரவம் தான். அதனால் குரான் சொல்கிறது வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி சிலர் நிறுவ முற்படுறாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல விந்தை பற்றி பேச வேண்டிய தேவை குரானுக்கு ஏன் வந்ததுன்னா, அது மனித பிறப்பை பற்றி பேசுது. அப்போ மனித பிறப்புக்கு தேவையான விந்து அப்படித்தான் அது சொல்கிற பொருள். அப்போ மனித பிறப்புக்கு தேவையான விந்து அப்படின்னா அஞ்சு சதவீதம் இருக்கிற விதைப்பையிலிருந்து உருவாகிற உயிரணுக்கள் தான். அது இல்லாமல் மனித உயிர் வந்து உருவாக முடியாது. என்னதான் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமாக இருந்தாலும் அந்த தொண்ணூற்றி அஞ்சு சதவீத திரவம் மனிதனை உருவாக்குமா அப்படின்னா உருவாக்காது. அஞ்சு சதவீதம் இருக்கிற உயிரணுக்களை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பயன்படுற திரவம் தான் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத திரவம். இந்த அடிப்படையில் பார்த்தாலும் அவங்க சொல்கிற விளக்கங்கள் வந்து தவறாக தான் இருக்குது, அறிவியலுக்கு முரணாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த அஞ்சு சதவீதம் வெளிப்படுற விதைப்பையிலிருந்து வர்ற குழாயத்தான் துண்டிச்சு விடுவாங்களே தவிர தொண்ணூற்றி அஞ்சு சதவீத சுரப்பிகள் அதை துண்டிக்க மாட்டாங்க. அது வழக்கம் போல வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதுதான் அந்த குரான் வசனம் சுட்டுகிற சரியான இடம். அப்போ விந்து அப்படின்னா விதைப்பையிலிருந்து உருவாகிற அந்த அஞ்சு சதவீத உயிரணுக்கள் தான். இதுதான் உண்மை. ஆனால் மதவாதிகளை பொறுத்தவரையில் அவங்களுக்கு உண்மையெல்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு வசதியான வாய்ப்பான பகுதிகள் மட்டும்தான் தேவை. அந்த பகுதிகளை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பெருசாக பேசுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இதை எடுத்துக்கிட வேண்டியது.
சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விந்து குறித்த இன்னொரு ஒரு விந்தையான விளக்கமும் குரான் வசனத்தில் இருக்குது. குரான் அத்தியாயம் எழுபத்தி ஆறுல ரெண்டாவது வசனம், கலப்பான இந்திரிய துளியிலிருந்து நிச்சயமாக மனிதனை நாமே படைத்தோம். இது அந்த குரான் வசனம். அது என்னங்க கலப்பான இந்திரிய துளி, அதனுடைய பொருள் என்ன? சரி, இந்த வசனத்துக்கு குரானில் உள்ள மொழிபெயர்ப்பாளர்கள், மதவாதிகள் அவங்க என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, கலப்பான இந்திரிய துளினா ஆணுடைய உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த குரான் வசனத்தில் ஏதாவது விளக்கம் இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. கலப்பான இந்திரிய துளி அப்படின்னு சொல்லி ரெண்டையும் பொதுவாக தான் அது குறிப்பிடுது. அப்போ இதுல இருந்து நேரடியாக நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எப்படி ஆணுக்கு உறவின் போது விந்து திரவம் வெளிப்படுதோ அதே மாதிரி பெண்களுக்கும் ஒரு திரவம் வந்து வெளிப்படுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ இந்த ரெண்டு திரவமும் கலந்து தான் குழந்தை உருவாகுது அப்படிங்கிறது தான் குரானுடைய கலப்பு இந்திரிய துளி அப்படின்னு சொல்றதனுடைய பொருள். ஆனா இது சரியா அப்படின்னா சரியில்லை. ஏன்னா ஆணினுடைய விந்தணு அப்படிங்கிறது வந்து உயிரணுவை தாங்கி இருக்குது. பெண்ணுக்கு வெளிப்படுற திரவம் அப்படிங்கிறது வந்து கருமுட்டையை தாங்கி இருக்காது. கருமுட்டை அப்படிங்கிறது வெளிப்படவே செய்யாது, அது உள்ளுக்குள்ளே இருக்கும். பெண்ணுக்கு வெளிப்படுற திரவம் அப்படிங்கிறது உறவின் போது ஏற்படுற உராய்வை குறை குறைக்கிற ஒரு உயவு, அதுதான் அதனுடைய பயன். அப்போ கலப்பு இந்திரிய துளின்னு சொல்றது பொருத்தமே இல்லாத தவறான சொல் அப்படிங்கிறது தான் சரியானது. அப்போ எப்படி ஆணுடைய விந்தணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் அப்படின்னு சொல்லி மதவாதிகள் விளக்கம் சொல்றாங்க? அந்த விளக்கத்தை அவங்க எங்கேருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே இருக்காது. சரி, இந்த மதவாதிகள் சொல்றதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. முகம்மது இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுமா? அதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்குதுங்க. புகாரில நூத்தி முப்பதாவது ஹதீஸா அந்த ஹதீஸ் இடம் பெற்றிருக்கு. உம்மு சலமா பெண்களுக்கு ஸ்கலிதம் ஏற்படுமா என்று கேட்டதற்கு நபி அவர்கள் நன்றாக கேட்டாய்போ, ஆமா அப்படி வெளிப்படும், அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய குழந்தை எதனால் அவளை போன்றும் இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு ஜைனப் பிந்து உம்மு சலாமா அப்படிங்கிறவங்க அறிவிச்சாங்க அப்படின்னு அந்த ஹதீஸ் இருக்கு. புகாரில நூத்தி முப்பதாவது ஹதீஸா இது இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த ஹதீஸினுடைய பொருள் அது விளக்கவே வேண்டியதில்லை. குரான் சொல்ற அந்த கலப்பு இந்திரிய துளி அப்படிங்கிறதுடைய விளக்கமாக தான் இந்த ஹதீஸ் இருக்குது. குரானுடைய அந்த வசனமும் முகமதுடைய அந்த ஹதீஸும் சொல்றது ஒரே பொருளை தான். அப்படி இருக்கிற போது இவங்க எப்படி ஆணினுடைய உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் அப்படின்னு சொல்லி எங்கேருந்து பொருளை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லை, குரானில் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு தகுந்த மாதிரி அந்த சொல்லுக்கான பொருளை பின்னால் வர்றவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் அதை நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். எவ்வளவுதான் முயற்சி பண்ணி அறிவியலையும் வேத வசனங்களையும் ஒன்றா சேர்த்து கட்டு போட்டாலும் ரெண்டும் ஒட்டுமா அப்படின்னா ஒட்டவே ஒட்டாது. ஏன் அப்படின்னா வேத வசனம் அப்படின்னா அது மாறவே மாறாத, அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் என்னைக்குன்னாலும் சரி மாறாத, மாற்ற முடியாத அப்படிங்கிறது தான் வேதத்தினுடைய பொருள். அறிவியல்னா என்ன? உண்மையோட நடப்போட உரசி தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது அறிவியல். எது சரியோ அதன் பக்கம் நான்றும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால பரிசோதனைகளில் என்ன முடிவு வந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னதில் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அறிவியல் ஒருபோதும் அடம் பிடிக்கிறது இல்லை. எது சரியோ அதன் பக்கம் நகன்றும். அப்போ மாறவே மாறாது அப்படிங்கிற நிலையில இருக்கிற வேத வசனங்களுக்கும் எது சரியோ அதன் பக்கம் மாறிக்கிடுவேன் அப்படின்னு சொல்ற அறிவியலுக்கும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து முடிச்சு போட முடியுமா? அப்படி முடிச்சு போட்டால் அது ஒட்டுமா அப்படின்னா ஒட்டாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த அடிப்படையில் தான் குரானில் அறிவியல் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி மதவாதிகள் புலகம் அடைகிற இந்த அறிவியலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட புரிதல். என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரிதானே? இதை நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம அதை இன்னும் விரிவாகவே அதை பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.